என்னடா அப்படி பாக்குற? சாரிடா தங்கம், நேத்து அத்தை உன்னை கீழே விழ போக வச்சுட்டேன். நல்ல வேளை அப்பதான் வந்து பிடிக்கலனா நீ கண்டிப்பா கீழே விழுந்திருப்பல்ல. கொஞ்ச நேரம் கவனிக்காம விட்டுட்டேன்டா, சாரி. என்ன சொன்னாலும் சிரிச்சுட்டா இருக்கானே அன்பு. என்னடி அவனுக்கு நான் பேசுறதெல்லாம் புரியுதா? அப்போ
அவன் எதுக்கு சிரிக்கிறான் தெரியுமா? நல்லா என்ன விழ வைக்க போயிட்டு பேச்சா பேசுற பேச்சு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான்டி. அது கூட உனக்கு புரியல.
ஏ அப்பெல்லாம் அவன் சொல்ல மாட்டான். ஏண்டா தங்கம், அத்தையை பார்த்து அப்படி இல்லாம நீ சொல்லுவ?
அப்படிதான் அவன் நினைச்சிட்டே சிரிச்சிட்டு இருக்கான். அது முத உனக்கு தெரியுமா?
ஏய் அன்பு, நீ ஏன் சொல்லாத, சரியா? நீ ஏன் ஏதாவது ஒன்று பேசிட்டு சொல்லிட்டு இருப்ப. அவன் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டான். வா அத்தை கிட்ட வா.
சரிடி கௌசி, எனக்கு வேலை இருக்கு, நான் தூக்கிட்டு போறேன் அவனை.
ஏய் நான் சும்மா தானே உட்காந்துருக்கேன், நீ ஒர்க் இருந்தா போய் பாரு, நான் அவனை பாத்துக்கிறேன்.
ஐயோ, அவனை பாத்துக்கிறியா?
ஏன் நான் பாத்துக்க மாட்டேனா என்ன? நான் பாத்துக்கிறேன், உனக்கு வேற வேலை இருந்தா போய் பாரு.
ஏனாண்டி நேத்து பாத்துக்கிறேன்னு சொல்லி நல்லா கீழே வீழ வைக்க போயிட்டா. கடைசியில இவங்க அப்பத்தா வந்து நான் தான் ஒழுங்கா பாத்துக்கலன்னு என்ன செம்மையா திட்டுறாங்க. எனக்கு இதெல்லாம் தேவையா என்ன?
ஏய் என்ன இப்படி பேசுற? அதெல்லாம் நான் என்ன வேணும் நான் பண்ணேன் சொல்லு? ஏண்டி ஏதோ தெரியாதனமா நடந்துருச்சு. நான் கொஞ்சம் கீழே மொபைலை குனிஞ்சு பார்த்துட்டு இருந்தேன், கடைசியில கொஞ்சம் தள்ளி உட்காந்து போயிட்டான். விழல, அதான் அதுக்குள்ள வந்து அம்மா பிடிச்சிருச்சுல்ல, அப்புறம் ஏன் நீ இப்படி ஒரு மாதிரி பேசுற சொல்லு? அதான் அம்மா வந்து பிடிச்சிருச்சுல்ல.
ஒரு வேளை அவங்க வந்து பிடிக்கலன்னா கீழே தானே விழுந்திருப்பான். கொஞ்சமா திட்டினது நான் செம்மையா வாங்கியிருப்பேன். வாங்கினதை விட குழந்தை ரொம்ப பாவம்.
சரி சாரி அன்பு, தெரியாம ஏதோ நடந்துருச்சு.
சாரி ஈஸியா சொல்லுவடி, ஆனா குழந்தை விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும் நினைச்சு பாரு.
புரியுதுடி, நான் என்ன வேணும்னா பண்ணேன், ஏதோ தெரியாம தானே நடந்துச்சு. நான் இன்னைக்கு பாத்துக்கிறேன் பத்திரமா.
வேணாம், நான் தூக்கிட்டு போய் அங்க உட்கார வச்சு நான் பாத்துக்கிறேன்டி. நான் மட்டும் தனியா இருந்திருந்தா ஃபுல் கண்ணு இவன் மேலதான் இருக்கும். வாடா தங்கம்.
அன்பு குர்ரி, அவன் இப்பதாண்டி என்கிட்ட கொஞ்சம் அட்டாச் ஆகுறான் பாரேன், என்னை பார்த்து பார்த்து எப்படி சிரிச்சிட்டு இருக்கானே. ப்ளீஸ் அன்பு குடுடி.
இல்லடி, அவன் பார்த்து சிரிக்கிறான் தான். கீழே மேல விழுந்துட்டானா உன் அண்ணன்கிட்டயும் என்னால அடி வாங்க முடியாது, உங்க அம்மா கிட்டயும் என்னால பேச்சு வாங்க முடியாது. நான் தூக்கிட்டு போய் அங்கேயே வச்சுக்கிறேன்.
ம் சரி ஓகே
போலாமா? வா.
நான் தான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்றேன், ஆனாலும் கேட்காம அப்படி தூக்கிட்டு போறான். சரி போனா போகட்டும். அன்னைக்கு அப்படி நடந்ததுனால தானே இன்னைக்கு இவ அப்படி தூக்கிட்டு போறா, இல்லைன்னா இப்படி ஆயிருக்காதுல்ல. பார்த்து கொடின்னு விட்டுருப்பாள்ல. நாம கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டோம் கவனிக்காம. ஒருவேளை அவ சொல்ற மாதிரி கீழேயும் விழுந்திருந்தா என்ன ஆகுறது? இல்ல உண்மைதான். சரி ஓகே. ஆனா இப்பதான் என்கிட்ட கொஞ்சம் வர வர ஆரம்பிக்கிறான்.
ஒழுங்கா பார்த்துக்காதது நம்ம மேல தப்பு தான். இதுக்காக யாரையும் குறை சொல்ல முடியாது. கௌசி, என்ன தனியா உட்காந்து பேசிட்டு இருக்க? மா ஒன்றும் இல்லை. சொல்லுடி, ஏன் தனியா பேசுற? அரவிந்த் எதுவும் திட்டினாப்லையா? சேச்சே, அரவிந்த் ஏன் என்ன திட்ட போறாங்க? அரவிந்த் எதுக்குமா என்ன திட்ட போறாரு? அதுக்காக இல்ல, குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அன்பு லவக்குன்னு தூக்கிட்டு போயிட்டாமா. உன்னை விட்டுட்டு போவான்ட்டா விட்டுட்டு போனதுனால தான் கீழே விழ போயிட்டான். வேணாண்டி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். அதான் ஒரு மாதிரி கஷ்டமா போச்சு. இதுக்கேண்டி நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? அவளை கூப்பிட்டு நான் என்னன்னு கேட்கவா? ஆ வேண்டாமா. ஏன் வேணாங்கிற? இப்படி பண்ணவள அப்புறம் கூப்பிட்டு என்னன்னு கேட்காம விடுவியா? ஆ என்னால உனக்கும் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதுக்குதான். கௌசி, அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். பிள்ளை பாத்துக்கிறேன்னு சொல்லும் போதே நீ தூக்கிட்டு போறானா? மா இல்லம்மா, அப்படிதான் நேத்தும் என்னை பார்த்துக்க சொல்லிட்டு விட்டுட்டு போனான். நான் தான் கேர்லெஸ்ஸாக இருந்து மொபைலை பார்த்துட்டே இருந்துட்டேன். நமக்கு கீழே விழ போனது அது என்னால தான். அதனால நீ அவ கூட சண்டை போட்டியா? அவன் அதை தான் நினச்சிட்டு இல்லடி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு தூக்கிட்டு போயிட்டான். அதுக்காகவா? அதுக்காக பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது கூட தூக்கிட்டு போவாளா? நீ இன்னைக்கு இருப்ப, நாளைக்கு ஊருக்கு தானே போக போற, அது கூட அவளுக்கு தெரியாதா? ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா அவ. கூப்பிட்டு என்ன ஏதுன்னு அவகிட்ட கேட்குறேன் பாரு. மாமா வேண்டாம், என்னால் உங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் வேணாம் சாமி, நான் இன்னைக்கே கிளம்புறேன். ஆமாம், தேவையில்லாம என்னால் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துட்டு, நீங்கள் நல்லா தான் இருந்தீங்க, நான் வந்து தான் ஏதோ பிரச்சனை மாதிரி நடக்குது. அப்படியெல்லாம் இல்லடி, இவ எப்பவுமே இப்படிதான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருப்பா, என்கிட்ட திட்டு வாங்கிட்டு தான் இருப்பா. அப்படிலாம் இல்லை விடு. மா சரி விடு, அன்பு ஏதோ கோவத்துல தான் அப்படி பண்ணா, வேற ஒன்றும் இல்லை. அன்பு ரொம்ப நல்லவதாம்மா. நல்லவளாவ எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கா, அவளை போய் நீ சொல்றியே. ஆனால் இப்போதாம்மா கொஞ்சம் கொஞ்சம் என் கூட அட்டாச் ஆகுறான், வர ஆரம்பிக்கிறான். அதான் கொஞ்ச நேரம் பார்த்து விளையாடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே அவள் தூக்கிட்டு போறாளா, அதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சரி ஓகே, இதனால என்ன, அவனா தூக்கிட்டு வந்து உன்கிட்ட கொடுக்கவா, விளையாடுறியா? ஆ வேணாம்மா, அவ பார்த்துக்கட்டும். ஏதாவது மிஸ் ஆகி கீழே கீழே விழுந்துட்டானா போச்சு, தேவையா? ச்சே, நானும் எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன் உனக்கு ஒரு குழந்தை கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் கடவுள் கருணை காட்ட மாட்டேங்குதே. மா விடுமா, இதெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நானே ஃபீல் பண்ணல, நீ எதுக்கு பண்ணிட்டு இருக்க? இருந்தாலும் சொல்லு. சரி சரிப்பா. தாமரக்கா, நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேன்னே சொல்லிட்டு இருக்கீங்க எப்ப பார்த்தாலும். என்னம்மா பண்றது, அவருக்கு வேலை அப்படி. நாங்களும் வந்து 4 நாள் ஆக போகுது, இனி எத்தனை நாள் தான் இங்க இருக்கிறது சொல்லு? அதனால தான் போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னக்கா நீங்க இருக்கும்போது எவ்வளோ ஜாலியா இருக்கு தெரியுமா? மல்லிகாக்கா விட நீங்க சூப்பரா டைப்புக்கா. ரெண்டு பேரும் சேம் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நிஜமா ஜாலியாக இருக்குங்க, இருங்கக்கா. எம்மா வீடு வாசல் கடை அவர் எல்லாரையும் விட்டுட்டு இங்கெல்லாம் இருக்க முடியாது. ஏதோ வந்தால் 2 நாளைக்கு இருந்தோமா போகணுமானு தான் இருக்க முடியும். எனக்கும் என்ன இருக்கணும்னு ஆசை தான் இருக்குது, மற்றபடி போய் தானே ஆகணும் சொல்லு. என்னடா குட்டி பையா, நானும் பெரியம்மா தான். உங்கள் பெரியம்மா சேலை கட்டியே பார்த்துருப்ப, இது யாரா பெரியம்மா மாதிரியே சுடிதார் போட்டிருக்காங்கன்னு வரிச்சு வரிச்சு பார்க்குறியா?
உங்க பெரியம்மாவோட தங்கச்சி, உனக்கும் பெரியம்மா தான், சரியா? பாக்குற பாருடி உன் பையன். ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி என்னடா பெரியம்மா எப்ப பார்த்து சேலையில சாரியில இருக்கும், இவக என்னடான்னா சுடிதார்ல இருக்காங்கன்னு பாக்குறான் போல. அதான் அதான் குரான்னு பார்த்துட்டே இருக்காண்டி. தாமரை இந்தா இந்தா இந்தா. அப்பப்பா சூடு சூடு சூடு. என்னக்கா இது? இந்தடி நண்டு கிரேவி, நண்டு வறுவல். நண்டு கிரேவி இல்ல வறுவல். டேஸ்ட் நல்லா இருக்கான்னு பாரு. புடி. அப்பா சூடோட எடுத்துட்டு வந்துட்டியா? ஏன் அப்புறமா எடுத்துட்டு வந்து கொடுக்க கூடாதா? அப்புறமா கூட நான் சாப்பிட்டுக்குவேன்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்தா சாப்பிடு. அக்கா இப்படி சூடோட தூக்கி அந்த தாரா. புடி தாமரா. ஆ அப்பா அருவி இங்க வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆஹா இல்லக்கா பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க. ஏண்டி வேணாங்கிற? வாங்கிக்கடி. இல்ல மல்லிகாக்கா வேண்டாம். அருவி வா, உன்னை பார்க்க வச்சு நான் சாப்பிட்டா எனக்கு தான் வயிறு வலிக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அக்கா ப்ளீஸ், இப்பதான் தண்ணி வயிறு ஃபுல்லாக குடிச்சேன், எனக்கு சாப்பிட்றதுக்கு முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ப்ளீஸ் அக்கா, நான் அப்புறம் வேணும்னா கூட சாப்பிட்டுக்கிறேன். இவ என்ன இப்படி பண்றா? தாமரை வேணாட்டி இருக்கட்டும், நீ சாப்பிடு. ஆ சரிக்கா. அருவி பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு வர ஊட்டி விடுறியா? இல்லக்கா நான் ஊட்டிக்கிறேன். ஏண்டி நான் பிசைஞ்சு தரேன். வேணாம், நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். நண்டு ரசமா கொஞ்சம் வச்சிருக்கேன் பாரு, பிள்ளைக்கு அதை தான் பிசைஞ்சு ஊட்டணும். என்னம்மா? ஆ சரிக்கா. ஏண்டி மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு? என்னமோ உங்களுக்குள்ள சண்டையா? கிருஷ்ணா எதுவும் உன்னை திட்டுச்சா? ஆஹா, அவர் எதுக்கு என்ன திட்ட போறாரு? அதெல்லாம் எதுவும் இல்லை. சரி என்னமோ. ஆ குழம்பு அடுப்பில் போட்டு வந்தேன், போய் ஆஃப் பண்ணி விட்டு வரேன். ஆ போங்க. அடடடா, ஏன் அருவி டெய்லிக்கும் அக்கா சாப்பாடு சூப்பராக சாப்பிட்றீல்ல? நான் என்னைக்காவது வந்து சாப்பிட்றவளே எனக்கு ஆ ஊன்னு சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றேம்மா. நீ டெய்லிக்கும் சாப்பிடுவல்ல, ச்சே கொடுத்து வச்ச மகராசி நீ தான். ஆமாக்கா, மல்லிகாக்கா நல்லா பார்த்துப்பாங்க. அதான் அதான் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குமா. அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கு. அப்படியா? ஆ ஓகேக்கா. நீ தான் கொஞ்சம் எடுத்துக்கோ. ஏன்? ஆஹா வேணாக்கா, எனக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல? எனக்கு இப்போ சாப்பிட்ற மைண்ட் செட் இல்லைக்கா, அதான். ம் என்ன வீட்டுக்குள்ள ஒரே வாடையா இருக்கு? ஏண்டி அருவி, என்ன சமையல் இன்னைக்கு? ஆ மல்லிகாக்கா நண்டு கிரேவி வச்சிருக்காங்க அத்தை. ஆஹா, நண்டுன்னா நல்லா சமைப்பாளே. ஆனா நம்ம வீட்டுல நண்டே எடுக்க மாட்டியா? ஆ தங்கச்சி வந்திருக்காளா? தங்கச்சி அதான் போல. ஆமா தாமரக்கா வந்திருக்காங்கல்ல, அதான் எடுத்துட்டு வர சொன்னாங்க மாமாவை. காசு இல்லை காசு இல்லைன்னு பஞ்ச பாட்டை எடுத்து விடுவா. ஆனா தங்கச்சிக்காரி வந்ததும் அப்பா டெய்லி ஒன்று டெய்லி ஒன்று. இப்போ மட்டும் அந்த காசெல்லாம் எங்க இருந்து தான் வந்துச்சோ தெரியலம்மா. ம்.
அக்கா அக்கா அக்கா, ஏன் அலறீங்க? அக்கா அழாதீங்க.
இல்லம்மா இல்லம்மா, நான் என்ன பண்ண இவங்கள ஏன் இப்படி பேசுறாங்க? என் அக்கா பாவம்.
தாமரை தாமரை.
அக்கா.
ஆண்டி அழுகுற மாதிரி இருக்கு. ஏண்டி அருவி என்னாச்சு? அக்கா ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் இல்லையா? இப்ப என்ன சொல்லிவிட்டேன் இந்த அழுவு அழுவுது இந்த அம்மா. ஆத்தி, இந்த நடிப்பெல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து தாண்டி அம்மா வரும்? அக்காக்காரிக்கு மேல தங்கச்சிக்காரி நடிப்பா போல. பரவாயில்லடி பரவாயில்ல. எப்படிதான் இப்படியெல்லாம் உங்களாலலாம் நடிக்க முடியுதோம்மா தெரியல ஒன்றும். தாமரை எட்டி என்னத்து கலர? இல்லக்கா, அம்மா ஞாபகம் வந்துச்சு. அம்மா ஞாபகமா? ஏய் என்ன நடந்துச்சு? அருவி என்னம்மா நடந்துச்சு? இல்லக்கா ஒன்றும் இல்லை, அவங்க சும்மாதான் அலறாங்க. நீ என்கிட்ட போய் சொல்லணும்னு நினைக்கிறியா? உண்மையே சொல்லு, என்ன நடந்துச்சு? அக்கா ஒன்றும் இல்லை. மறைக்காதம்மா, உண்மையே சொல்லு, என்ன நடந்துச்சு? அக்கா ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, விடுக்கா. எனக்கு தெரியும். என்ன சொன்னியா எங்க தங்கச்சியா? என் தங்கச்சி என்ன சொன்னியா? அவ அலறா, இவ்வளோ நேரம் சிரிச்சு பேசிட்டு அவ பாட்டுக்கு அருவியோட உட்காந்துருந்தா. ஏதோ சொல்லியிருக்கிய. ஆத்தா உன் தங்கச்சியை நான் ஒன்றும் சொல்லல ஆத்தா. அப்பா வரிஞ்சு கட்டிக்கிட்டு வருவ அப்படியே. இங்கே வாரு, என்ன சொன்னேன்னா அது என்ன? நேற்று மீன் குழம்பு வச்சுருந்தேன், முந்தா நாள் கறி குழம்பு வச்சுருந்தேன், இன்னைக்கு நண்டு. இந்த நண்டெல்லாம் நம்ம வீட்டில் பல வருஷம் ஆச்சு வாங்கி பண்ணி. அது என்ன எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது வீட்டில். என்ன கதை இதெல்லாம்? எப்போ பார்த்தாலும் நீனும் உன் புருஷனும் பஞ்ச பாட்டு பாடி திரிவிய. இப்போ மட்டும் இந்த கறி மீன் நண்டு வாங்குறதுக்கு மட்டும் எங்க இருந்துடி உங்களுக்கெல்லாம் காசு வருது? தங்கச்சி வந்தோடனே வித விதமா ஆக்கி தள்ளுற. ஓஹோ, அதானே பார்த்தேன், எதுக்குடா இவ அழுதான்னு. சரியா போச்சு. ஏதாவது சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதே. காசு எங்கேருந்து வந்துச்சா?
அப்படிதான் எடுப்போம், அப்படிதான் நான் எடுப்பேன். இன்னைக்கு மட்டும் இல்லை, அவள் எத்தனை நாள் இருக்காளோ அத்தனை நாள் வரைக்கும் ஏதாவது ஒன்று எடுக்க தான் செய்வேன், சமைக்க தான் செய்வேன். அவள் ஒருத்திக்கு மட்டுமா கொடுத்துட்ருக்கேன்? இந்த வீட்டில் எல்லாரும் தானே சாப்பிட்றீங்க, உங்களுக்கு கொடுக்கவே இல்லையா? காசு எங்கேருந்து வருதுன்னா கடன் வாங்கி கூட என் தங்கச்சிக்கு வாங்கி போடுவேன். அதை கேட்க நீங்கள் யாரு? அதை கேட்க நீங்கள் யாரு? அக்கா சத்தம் போடாத, சண்டை வேணாக்கா, ப்ளீஸ் அக்கா, என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை வேண்டாம் அக்கா, சத்தம் போடாத. இவ ஒருத்தி போடி என்கிட்ட பேசாம.
ரவி, என்னன்னு கேட்டா நீயும் நல்லா நல்லன்ற.
அக்கா எதுக்கு சும்மா சண்டை அப்படின்னு தான்.
தாமரக்காவும் ஒன்றும் இல்லைன்ட்டாங்களா? அதான் இனிமே இவ என்ன அதை எடுத்திருக்கா, இவங்களுக்கு ஏது காசு, அவங்களுக்கு ஏது காசு, ஏதாவது எப்போவாவது சொல்லிட்டு இருந்தீங்க, சொல்லிட்டு இருந்தா நடக்கிறது வேற சொல்லிட்டேன். இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தது மல்லிகா இல்லை, இனி மல்லிகாவை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அக்கா விடுக்கா போட்டோம். இல்லடி தாமரை, நானும் சரிதான் சரிதானே, எத்தனை நாள் பொறுத்து பொறுத்து போகிறது? பாவம் என் தங்கச்சி, அவளுக்கு யார் இருக்கா? அம்மா வீடு நாங்கள் எங்கேயாவது போகிறோமா? எங்கள் அம்மாவே எங்கள் முடியாமல் கிடக்கு, அதை பார்க்க வைக்கவே ஆள் இல்லாமல் தவிக்குது. நாங்கள் அங்கே போய் அதை கஷ்டப்படுத்தணும்னு விரும்பாமல் தானே நாங்கள் வாட்டுக்கு நாங்கள் இருக்கோம். என்னைக்காவது அக்கா அம்மான்னு என்கிட்ட வாரா, அவளுக்கு கூட அது இதுன்னு போடாமல் உங்களுக்கு போட்டால் உங்களுக்கு என்ன? ஆ?
என்னடா அப்படி பாக்குற? சாரிடா தங்கம், நேத்து.